Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கை வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதைய இது வந்து இதே மாதிரி ஒரு டைம் மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 டைம் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு இன்னொரு 2 டைம் மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு இல்லைங்களா, இது அப்படியே ஒரு பேனுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இதுவும் அதே மாதிரி தான் ஒரு 2-3 டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்புக்கு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதே மாதிரியே ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் சேர்த்து ஃபுல்லாக தண்ணி இல்லாத மாதிரி இதையும் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அதே மாதிரி நல்லா தண்ணி இல்லாத மாதிரி தொடச்சி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு பேனில் வந்து உளுந்தம் பருப்பு மாற்றிருக்கு இல்லைங்களா, இது வந்து லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக பொன்னிறமாக ஒரு வாசனை வர இல்லைங்களா, அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஆல்ரெடி அரிசி வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதே பேன்லேயே உள்ளே சேர்த்து ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதையும் அதே பாத்திரத்துக்கே மாற்றிக்கலாம். உளுந்து போட்டு வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதுலேயே சேர்த்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லைங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து அப்படியே டேரெக்டாக ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றாமல் நம்ம ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. இது நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக சளிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வாசனை இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரிசி மாவு புட்டு, ராகி மாவு புட்டெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நிறைய புட்டு ரெசிபிஸ் வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எதுவும் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம்.
புட்டு அப்படின்னாவே மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வந்து ஒயிட் கிளாத் மேலே சேர்த்து அதுக்கு மேலே இந்த புட்டு மாவெல்லாம் நம்ம போட்டு வேக வச்சு எடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க குட்டி பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக கொஞ்சம் குட்டி குட்டி ஷேப்பாக வேணும் அப்படிங்கிறவங்க சின்னதாக ஒரு பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி கூட நீங்கள் தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸ்பூனில் லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அதே ஷேப்பில் அழகாக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து லைட்டாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே அந்த தட்டு எடுத்து வச்சிடலாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 1/4 மணி நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 15 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த்தியான நல்லா சாஃப்டான நம்ம உளுந்து புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது அப்படியே சாப்பிடாம இதோட நாட்டு சர்க்கரை அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க மண்டவெல்லம் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.